ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் ராமநாதா நீ ரொம்ப பாக்கியசாலிடா அப்படிங்கிற ஒரு அனுபவம் தான். கரூரை சேர்ந்த கணபாடிகள் யஜூர் ரிக் இந்த ரெண்டு வேதத்துலேயும் பாண்டித்யம் இருக்கிறவாளுக்கு ஒரு டைட்டில் கொடுப்பா கணபாடிகள்னு. அவர் ராமநாத கணபாடிகள். இதே வந்து சாம வேதத்துக்கு அதை மட்டும் தேர்ச்சி அடைச்சிருந்தா அதுக்கு ஒரு பட்டம் ஸ்ரௌதிகள்னு. இவர் கணபாடிகள். கணபாடிகளோ நிறையா உபன்யாசமெல்லாம் பண்ணுவார். இதே புரோகிதம்தான் தொழில்னு போகாமல் நிறையா கதா காலட்சேபம் அப்படின்னு செய்கிறவர். இந்த மாதிரி போயின்னு இருக்கும்போது திடீர்னு அவாத்து பொண்ணு காமாட்சின்னு பேர், வயசு இருபத்தி ரெண்டு, மனைவி பெயரோ தர்மம்மாள். அந்த அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாகுது. யாருன்னு கேட்டால் ஸ்கூல் டீச்சர் அவர். தடபுடலாக கல்யாணம் பண்ணாட்டியும் சுமாராக ஒரு கல்யாணம் பண்ணணும். தர்மாம்பாள் கேட்குறா, நீங்கள் கல்யாணத்துக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கேன்னா அப்படின்னு. உனக்கு தெரியாதா தர்மோ, இது வரைக்கும் அப்படி இப்படின்னு ஒரு அஞ்சாயிரம் சேர்த்து வச்சுருக்கேன். அஞ்சாயிரமா, இது எப்படி போகிறோம்? நகை நட்டு சீர்சனத்தி சாப்பாடு புடவை துணிமணி இதெல்லாம் எடுத்து கல்யாணம் பண்ணுறதுக்கு பதினஞ்சாயிரம் வேண்டாமா? நீங்கள் அந்த ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்கோ அப்படின்னு சொல்லிடுறா. அவர் எங்கே போவார் பதினஞ்சாயிரத்துக்கு திடீர்னு? உடனே தர்மாம்பாள் சொல்கிறா, நான் ஒரு யோஜனை சொல்கிறேன் அப்படின்னு. நீங்கள் ஒரு பத்திரிகையை எடுத்துக்கோங்க, கையில் பழம் வாங்கிக்கோங்க, புஷ்பம் வாங்கிக்கோங்க, காஞ்சிக்கு போய் ஸ்ரீ பெரியவாளை பாருங்கோ, உங்களுக்கு ஒன்றுன்னா பெரியவா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறா அந்த மாமி. என்னடி நினச்சிட்டு இருக்க நீனு, சிச்சி அப்படின்னு இவர் கடிஞ்சுக்கிறார். குருடி, நம்ம குரு ஜெகத்குரு, ஜெகத்குரு கிட்ட போய் பிக்ஷ கேட்கலாமா? ஞானத்தை தான் அவர்கிட்ட கேட்கணும், தானத்தை இல்லை அப்படின்னு அவர் கொஞ்சம் கோபமா சொல்றார். இவ விடுற மாதிரி தெரியல மாமி. அதனால இவர் தன்னோட மடி செஞ்சின்னா மடி வேஷ்டி அதெல்லாத்தையும் எடுத்துட்டு காஞ்சிபுரத்துக்கு கிளம்பிட்டார். பழம் வாங்கிட்டு பத்திரிகையை எடுத்துட்டு கிளம்பிட்டார். போனாக்க சரி பெரியவாளை பார்க்க வழக்கம் போல் வந்து த தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரே கூட்டம். அங்கே கிட்டக்க போகும்போது பக்கத்தில் இருக்கிற அணுக்கு தொண்டரெல்லாம் இவா கையில் வாங்கின்னு வந்திருக்கிற சாமானெல்லாம் மூங்கில் தட்டில் வச்சு அதை நகர்த்தி விட்டுடுறான். கொஞ்சம் தள்ளி பெரியவாளை விட்டு நிறையா சேர்ந்துருக்கிற தட்டோட போகிறது. இந்த மாதிரி போன உடனே அவருக்கு அவர் சொல்லி பார்க்குறாரு, இது என் பொண்ணோட கல்யாண பத்திரிகை இருக்குது, பெரியவா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் அப்படின்னு. அவள் யாருமே அங்கே இருக்கிறவா காதில் வாங்கிக்கல. இவருக்கு அது ஒரு மனக்குறையாக இருந்தது. இவர் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது டக்குன்னு இவரோட முறை வந்துடுத்து. ஸ்ரீ பெரியவா, ஓ கரூரை சேர்ந்த ராமநாத கணபடிகளா, வரணும் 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 அப்படின்னு சந்தோஷமா பெரியவா கூப்பிட்ட உடனே பெரியவாளுக்கு இவர் நன்னா ஞாபகம் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இவர் சந்தோஷமா, என் பொண்ணு கல்யாண பத்திரிகை, நீங்கள் தான் அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், ஆற்றுல எல்லாரும் சௌக்கியமா அப்படின்னு கேட்குறா பெரியவா. ஆ எல்லாரும் சௌக்கியம் பெரியவா, என் த என் ஒய்ஃபு தர்மம் சொன்னதுனால நான் வந்தேன் அப்படிங்கிறார் இவர் இந்த மாமா. ஓஹோ, நீ அப்போ நீயா வந்து என்ன பார்க்க வரல, தர்மா சொல்லி தான் நீ பார்க்க வந்த அப்படின்னு விட்டார் பெரியவா. இவருக்கு சங்கடமாக போச்சு. என்னடா அது, நாம ஒன்று சொன்னால் பெரியவா ஒன்று சொல்கிறாளே, தெய்வம் ஒன்று சொல்கிறதே அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு உட்காந்துருக்கா. பொண்ணுக்கு கல்யாணம் தகஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோடனே இன்னொரு தடமும் சொல்கிறார், அவருக்கு பெரியவா காதில் வாங்கிக்கலன்னு. ஓ நன்னா க்ஷேமமாக நடக்கும், இதைத்தான் பெரியவா கிட்ட சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கோன்னு சொல்லியிருப்போம், ரைட்டா அப்படின்னு விட்டா பெரியவா தெரியாத மாதிரியே. அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளர இவரோ யோஜனையா போயிடுத்து, என்னடா அது பதினஞ்சாயிரத்தை கேட்கலையே அப்படின்னு. சரி உனக்கு ஒரு அசைன்மெண்ட் தரேன், நீ திருக்கடையூர் அங்கே கோயிலில் போய் இது பாகவதம் படிச்சுட்டு வரணும். அங்கே ஒரு பெருமாள் கோயில், அங்கே ஊர் ரெண்டு பட்டுன்னு இருக்கு, அதனால் அங்கே பசுமாடெல்லாம் செத்துன்னு இருக்கு, அந்த கோவிலுக்கோ நிறையா வருமானமும் கிடைக்கல, மழையும் பெய்யலை, அதனால் நீ போய் பாகவதம் படிச்சுட்டு உபன்யாசம் பண்ணிட்டு வா அப்படிங்கிறா. க்ஷேமமா நன்னா பண்ணிட்டு வரேன் பெரியவா அப்படின்னு சந்தோஷமா இவர் போறார். வந்த விஷயத்த மறந்துட்டார், பதினஞ்சாயிரத்தை மறந்துட்டார். இது இவரோட இஷ்ட வேலைகள், கிளம்பிட்டார். சரி ஓகே பெரியவா, நீ காரியதர்சிட்ட ரயிலுக்கு காசு கீசு வாங்கிக்கோ கிளம்பு அப்படிங்கிறார். ஓகே அப்படின்னுட்டு இவரும் கிளம்பிட்டார். கிளம்பிட்டு அங்கே போனால் அந்த கோயில் குருக்கள் மாமா தன் ஆத்திலேயே மாமாவை தங்க வச்சு விட்டார். சாப்பாடு வகைராகலாம் அவரே பார்த்துக்கிறார். ஊரில் பாகவதம் உபன்யாசம் பண்ணினா எல்லாரும் வருவாளா அப்படின்னு கேட்குறார். ஆ வருவா அப்படிங்கிறார் குருக்கள். தான் ஊருக்கு வந்து இவ்வாத்துல தங்கிட்டு இருக்கோம், நம்மளை வந்து இன்னும் யாருமே பார்க்கலையே ஊர்க்காரா அப்படிங்கிற குறை இவருக்கு. இருந்தாலும் இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்ம கதை மறுநாளைக்கு ஆரம்பம் ஆரம்பிக்கிறார். பூஜையெல்லாம் பண்ணிட்டு பெருமாளை வேண்டிட்டு பெரியவாளை மனசுல நினச்சிண்டு வேண்டிக்கிறார்.
ஆரம்பிக்கும் போது எல்லாம் ஏழு நாளும் நல்லா ஜெகத் ஜோதியாக நடந்துட்டுருக்கு. ஆனால் யாருமே வரல, கதை கேட்க யாருமே வரல. பெருமாள், கோயில் பட்டர், வாட்ச்மேன், இவா மூணு பேர் தான். அடாடா, சரி ஏழாவது நாள் பூர்த்தியும் ஆச்சு. பட்டர் வந்து பெரியவா இவருக்கு அர்ச்சனை கிர்ச்சனை எல்லாம் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணி பிரசாதம் கொடுக்குறார். தன் கையில இருந்து ஒரு முப்பது ரூபாயை எடுத்து வைக்கிறார் பட்டர். வாட்ச்மேனும் தன்னோட பங்குக்கு ஏதோ ஒரு சில்லறை காசு வைக்கிறார். சம்பாவனை பண்ணி நல்லபடியாக ஆச்சு, ரொம்ப அழகாக சொன்னேன், எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பிடிச்சது. என்ன இன்னைக்கு ஒரே ஒரு குறை என்ன, ஊர் ஜனங்கள் யாரும் வரல, உங்களுக்கு இது கொடுக்கல, சம்பாவனை நிறையா கொடுக்குற மாதிரி எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னார். நீங்கள் செஞ்சதுக்கு நிறையா செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறார். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இப்போ பெருமாளோட அனுகிரகம்னு நினச்சிட்டு நான் எடுத்துக்கிறேன், ஒன்றும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லைன்னு கிளம்புறாரு இவரும். இவருக்கும் அதுக்கு மேலே சொல்ல முடியல, பெரியவாளுடைய உத்தரவு ஒழியோ, அதனால கிளம்பி வரார். நேராக காஞ்சிபுரம் வரார். பெரியவாளை பார்க்குறார். அன்னைக்கும் அதே மாதிரி கும்பல். பெரியவா கணபாடிகளை பார்த்த உடனே, வா ராமநாதா, நீ ரொம்ப பாக்கியசாலி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுண்டே, என்ன பாகவதம் படிச்ச உபன்யாசம்லாம் ஆச்சா, நிறையா ஊரே திரண்டு வந்திருக்குமே அப்படின்னு கேட்குறா. இல்லை பெரியவா. ஏன்? ஊரு ரெண்டு பட்டு கிடக்கான் பத்து நாளா, அங்கே யார் தர்மகர்த்தாங்கிறதுல ஒரு பெரிய சண்டை போயின்னு இருக்க, அதனால வர முடியல யாராலையும். சரி, அப்போ யார் தான் வந்தா? பெருமாள். பெருமாள்னு கூட இவர் சொல்லலை, கோயில் பட்டரும் வாட்ச்மேன் தான், ரெண்டே பேர் தான் அப்படின்னார். பேஷ், அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் பண்ணும்போது கிருஷ்ணன் அர்ஜுனன் ஒருத்தன் தான் கேட்டான். உனக்கு நீ கதை சொல்லும் போது ரெண்டு பேர் கேட்டிருக்காளே, நீ அதிர்ஷ்டசாலி தான், நீ பாக்கியசாலி தான் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு அவருக்கு சம்பாவனை கொடுத்து பிரசாதத்தெல்லாம் கொடுத்து அனுப்புறாராம். அந்த பிரசாதத்தை வாங்கிக்கும் போது தான் திரும்ப அவருக்கு ஞாபகம் வருது, தன்னோட ஒய்ஃபு தர்மாம்பாள் குழந்தை கல்யாணத்துக்கு கேட்ட பணம் பதினஞ்சாயிரம்னு. பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு, நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும், ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொன்ன உடனே, ஆ புரியுறது, நன்னா சந்திரமௌலீஸ்வரர் கிருபையால நன்னா நடக்கும், ஆஹா ஓஹோன்னு நடக்கும் அப்படின்னு பெரியவா சிரிச்சுட்டே ஆசீர்வாதம் பண்றாளாம். சரின்னு இவரும் இந்த தடவை இவ்வளவுதான் நமக்கு அனுகிரகம் பெரியவா கிட்டேருந்துன்னு நினைச்சுட்டு கிளம்புறார். பஸ் ஏறி வரார். ஆத்துக்கு வரும்போதே தர்மாம்பா ரொம்ப சந்தோஷமா இவளை மாமாவை அழைச்சிட்டு காஃபி கொடுக்குறா. உட்காருங்கோ வாங்கோ, என்னென்ன நடந்தது, எப்படி நடந்தது, உங்களுக்கு சம்பாவனை அதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து பாருங்களேன் அப்படிங்கிறா. சுவாமி அறையை காட்டினா மூங்கி தட்டு நிறையா பழம், புடவை, சீரு செனத்தின்னு வச்சுட்டு திருமாங்கல்யம், ரெண்டு கட்டு பணம், இதெல்லாம் வந்து இறங்கியிருக்கு. யார் கொண்டு கொடுத்தா? இன்னைக்கு கார்த்தால தான் ஸ்ரீ பெரியவா மடத்துல இருந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கா அப்படின்னா. பெரியவாளோட லீல கருணை கடாட்சம் எப்படி அப்படின்னு சொல் சொல்லிட்டு நினைக்கும் போதே இவருக்கு கண்ணில் ஆனந்த கண்ணீர் தார தாரையா கொட்டுறது. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முத்தான்வா. நமக்கு இந்த மாதிரி ஒரு கருணை மழை கொட்டிகிட்டே இருந்ததுன்னா நம்ம மனசெல்லாம் எப்படி சந்தோஷிக்கும். அந்த மாதிரி சந்தோஷம் அவருக்கு, ராமநாத கடபாடிகளுக்கு. நமக்கும் பெரியவா அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கா. அதனால்தான் நித்தியம் இதை கேட்குற வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது, எனக்கு சொல்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்கிறது. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.